கோவில்பட்டியில் சுபதர்சன் கார்டன் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் ஒரு சூப்பரான ஒரு புது வீடு தான் பார்க்க வந்துருக்கோம். கோவில்பட்டி சுபதர்சன் கார்டன் நல்ல 30 அடி ரோடு. இது வந்து நமக்கு வந்து 30 அடி ரோடு, ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல, KRA ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல இந்த வீடு இருக்குது. ஒரு 1850 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குது. ஒரு சூப்பரான வீடு. நல்லா ஒரு கார் பார்க்கிங், 2 கார் கூட உள்ளே நிப்பாட்டிக்கலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல புது வீடு, நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு வீடுங்க. மொத்தம் இடம் வந்து 4.5 சென்ட் இடம். தெற்கு பார்த்த வீடு. இது வந்து 4.5 சென்ட் இடத்துல தெற்கு பார்த்த வீடு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல வீடு. சுபா நகரில் பெரும்பாலும் வீடு வந்து யாரும் கட்டி விற்க மாட்டாங்க. இடமா தான் நிறைய, பிளாட்டு தான் நிறையா கிடக்கும். நம்ம உள்ளே வந்ததும் பூஜை, ரைட் சைடில் பூஜை ரூம் இருக்குது. இது ஒரு ஹால், ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது. நல்லா கபோர்டெல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. பெயிண்டிங் நல்லா இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட ஒரு சூப்பரான வீடு. ஒரு ஸ்கூல் நமக்கு மெயினாக பிள்ளைகள் படிப்புக்கு ஸ்கூலு தான் நம்ம எதிர்பார்ப்போம். வீட்டு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கான்னு தான் பார்ப்போம். நம்ம வீட்டுக்கு ஏற்றாப்புலே KRA school, CBC, matriculation ரெண்டுமே இருக்குது. அதுபோக உண்ணாமலை காலேஜு, புது பஸ் ஸ்டாண்டு எல்லாமே நமக்கு பக்கத்திலேயே அமையுது. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நல்ல வீடுங்க. 4.5 சென்ட் இடத்துல வெஸ்டர்ன் டாய்லெட்டு, நல்ல ப்ராப்பர்ட்டி. இதெல்லாம் ஒரு வீடு வந்து பார்த்து பார்த்து அப்படியே அழகாக கட்டியிருக்காரு. ஃபுல்லாக கதவு எல்லாமே நல்லா தேக்கு. நம்ம ஃப்ரண்ட்டில் உள்ளே போனதும் ஒரு ஹால். நல்லா அழகான வீடு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பிடிக்கும் வீடு வந்து. இது நம்ம கிச்சன். சூப்பரான வீடு. 4.5 சென்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு அமைஞ்சிருக்கு. நமக்கு எல்லாமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. வீட்டு பக்கத்துலேயே நமக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு. School, college, bus stand, hospital எல்லா சலுகையும். திருமால் நகரில் நரசிம்மர் கோவில் இருக்குது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி.
ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள். நல்லா சூப்பராக கட்டியிருக்காரு. வீட்டை பாருங்கள், நேரில் வாங்க. விலை வந்து 65 லட்ச ரூபா சொல்லுதாரு. 65 லட்சம் சொல்லுதாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம் ரேட்டு. நல்ல ப்ராப்பர்ட்டி. தெற்கு பார்த்த வீடுங்க. வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு. தெற்கு பார்த்த ஒரு சூப்பரான 1850 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நல்ல வீடு. மிஸ் பண்ணிடாதீங்க. சுபாநகரில் ஏகப்பட்ட பேர் வீடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடு கட்டாயம் வந்தீங்கன்னா, நேரில் வந்தீங்கன்னா கட்டாயம் பிடிக்கும். நல்ல வீடுங்க. 65 சொல்லுதாங்க ரேட்டு, நம்ம பேசிக்கலாம். நமக்கு என்ன ஃபஸ்ட்டு இங்கே செண்டுவே ஒரு செண்டு வந்து இந்த ஏரியாவில் வந்து 6.5 லட்சம் போகுது. ஒரு செண்டே 6.5 லட்சம் போய்கிட்டு இருக்கு. மொத்தம் 4.5 செண்டில் வீடு இருக்குது. 1850 சதுரடியில் தெற்கு பார்த்து கார் பார்க்கிங்கு, 30 அடி ரோடு, ஃபுல்லாக ஜெனூனான பார்ட்டி, விஐபி தான் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க பூரா. எத்தாப்பில் பாருங்கள் எவ்வளோ பெரிய வீடு கட்டுறாங்க. ஸோ இந்த 30 அடி ரோட்டில் அழகான வீடு. வேணுங்கிறவங்க என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள். பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கலாம். இதில் ஒரு பாத்ரூம் நமக்கு இருக்குது. மாடிப்படி. நல்ல வீடுங்க. நேரில் வாங்க, நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பாருங்கள், எய்த்தாப்பில் ஸ்கூல் தெரியும். இந்த வீட்டு, இந்த புது பெரிய வீடு கட்டுறாங்களா, இந்த வீட்டுக்கு அப்படியே பேக் சைடில் ஸ்கூலு. நல்ல வீடு. மேலே கூட நம்ம இன்னொரு வீடு எடுத்துக்கலாம். ஸ்கூல் சுவர் அந்த தெரியுது பார்த்தீங்களா? புது பஸ் ஸ்டாண்ட் அந்த தெரியுது. நமக்கு ஸ்கூலு தான் மெயின். எய்த்தாப்பில் ஸ்கூலு. காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது. நேரில் வாங்க. பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கலாம். விலை 65 லட்சம் சொல்லுதாங்க. 4.5 சென்டு 1850 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குது. நேரில் வாங்க, பேசிக்கலாம். Okay, thank you.